வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சேலையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, அந்த சில்வர் ஜரி அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதே நேரங்களில் டிஷ்யூ கிளாத்தில் பட்டு சேலைகள் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கிறது. நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேலை நீங்கள் கேட்ட அதே மாதிரி தான் டிஷ்யூ கிளாத்தில் இருக்கக்கூடிய சேலை, பட்டு சேலை மாதிரியே இருக்கக்கூடிய சேலை, அதே நேரத்தில் சில்வர் ஜரியில் இருக்கக்கூடிய சேலைகள். சேலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலும் என்ன அப்படின்னா இருக்கக்கூடிய வண்ணங்கள் எல்லாமே நம்ம வச்சுருப்போம். ஆனால் அந்த வண்ணங்களில் என்னென்ன டிசைன் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு வட்டமும் ஒரு ட்ரெண்டிங் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காப்பர் அப்படிங்கிறது வந்தது, அதுக்கு முன்னாடி சில்வர் அப்படிங்கிறது வந்தது, இப்போ டிஷ்யூ கிளாத்தில் சில்வர் வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளத்தான் வேணும். ஏன்னா இன்னும் நிறைய மாடல்கள் அப்படிங்கிறது வந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போது நம்ம வாடிக்கையாளர்கள் கேட்டது என்ன அப்படின்னா, இந்த சில்வர் ஜரியில் இருக்கக்கூடிய சேலைகளை நீங்கள் வீடியோவாக போடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய வித்தியாசமான கலர்களை எங்களுக்கு காமிங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக இந்த வித்தியாசமான கலர்கள் எல்லாம் உங்களுக்கு தான். இந்த வண்ணங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய வண்ணங்கள் எல்லாமே வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இன்னைக்கு நம்ம பட்டு செக்ஷனில் இருக்கக்கூடிய சில்வர் ஜரியில் டிஷ்யூ கிளாத் சாரியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வேறு ஒரு செக்ஷனில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் இணைந்தே இருங்க வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸோடு. நன்றி, வணக்கம்.